எலியாவின் ஆவியை யார் கொண்டிருப்பா? இந்த யோவான் கொண்டிருப்பான் அப்படிங்கிற விஷயத்தை சொன்னான். இப்ப என்ன செஞ்சாங்க? புக்கை மூடி 400 வருஷமாட்டு புக்கை மூடி வச்சாச்சு. எந்த புக்கை மூடினாலும் சரி, எழுதின புக்கான தீர்க்க தரிசனம் என்ன செய்யும்? நடந்து அவன் இன்னைக்கு உங்களை பத்தி சொல்லப்படுகிற தீர்க்க தரிசனம் எத்தனை காலம் ஆனாலும் சரி நடக்காம உங்க கண்ணு மூக்குல பஞ்சு வைக்க மாட்டாங்க. அதனால என்ன நடக்கும்? இப்ப என்ன நடக்குதுன்னு சொன்னா, திடீர்னு ஒருத்தன் அப்படியே வனாந்தரத்துல காத்து மாதிரி அப்படியே அடிச்சுட்டு வரான். புயல் காற்று மாதிரி ஒருத்தன் வந்து நிக்கிறான். ஒரு சின்ன பையன் தான், அவன் பெரிய கிழவன் ஒன்றும் கிடையாது. வந்து நிக்கிறான். வந்து நின்னவன் என்னத்தை போட்டிருந்தான் அப்படின்னா ஒட்டகத்தோலும் என்னத்தை போட்டிருந்தான், வார்க்கச்சையும் அணிந்திருந்தான். இது யார் போட்ட எதுல சொல்லியிருக்கு? மார்க்கு 1:6 போட்டிருக்கான். அவன் அணிந்திருந்த உடைகள் இதெல்லாம் ஒட்டகத்தோலும் வார்க்கச்சை. அப்ப அதே போல எலியா என்ன ஆடை அணிந்திருந்தான் அப்படிங்கிறத 2 ராஜாக்கள் 1:8 போட்டிருக்கு. மயிருடையும் என்னத்தை போட்டிருந்தான்? வார்க்கச்சை. அப்ப இவனுக்கு ஆவி அவன்கிட்ட இருந்தா இல்லையா? 750 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னான். சொன்ன அதே எலியா 750 வருஷத்துக்கு முன்னாடியே வாழ்ந்தான். அப்படி வாழ்ந்திருந்தவனா அதே
அல்லேலூயா.